இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுக்கு மேலே ஆர்சிபி டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியாது, எலிமினேட் ஆயிட்டாங்க அந்த ஆர்சிபி டீம். பட் இருந்தாலும் கடைசியாக ஒரு சின்ன ஒரு சான்ஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணி ஆர்சிபி டீமால் வின் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். அன்லைக் ஆர்சிபி டீம் நேற்று மேட்ச்சில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணாங்க. பட் இருந்தாலும் அந்த மேட்சை தோத்துட்டாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆர்சிபி டீமோட நேற்றைய மேட்சோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, எதனால் தோத்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி டீமோட பவுலிங் சரியில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. இன்னுமே கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். நேற்று மேட்ச்சில் ரசல் பெருசாக அவரோட ஃபுல் ஃபார்மை காட்டலை, அண்ட் ரிங்கு சிங்குமே பெருசாக ப்ளே பண்ணலை, சுனில் நாராயணுமே பெருசாக ப்ளே பண்ணலை. பட் இருந்தாலுமே இரநூத்தி இருபத்தி ஒரு ரன்ஸை கொடுத்துருந்தாங்க. ரசல்லாம் இருபது பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் தான் அடிச்சிருந்தாரு. அவர் பேட்டிலேயே ஒழுங்காக படலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே மாதிரி ரிங்கு சிங், நரேன் அண்ட் நம்ம வெங்கடேஷ் ஐயர் இந்த மாதிரி முக்கியமான பிளேயர்ஸோட விக்கெட்டெல்லாம் தூக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் ஸ்ரேயஸ் ஐயர், பிலிப் சால்ட் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி இவ்வளோ பெரிய ஸ்கோர் வர்றதுக்கு ரீசன் ஆயிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக சேஸ் பண்ண வந்த ஆர்சிபி டீமோட opener batsman Virat Kohli and Faf du Plessis ரெண்டு பேருமே எதிர்பார்த்த மாதிரி ப்ளே பண்ண முடியலை, சீக்கிரமாக அவுட் ஆயிட்டாங்க. அதுலேயும் விராட் கோலியோட விக்கெட் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக திரும்பவும் போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது நோபால் தான். விராட் கோலி வேற ஒரு ஷாட் ஆடுறதுக்கு வேற ஒரு பொசிஷனுக்கு வந்து நின்றுட்டாரு. ஸோ அந்த சமயத்தில் ஒரு ஃபுல் டாஸ் பால் வரும்போது நமக்கு அது நோ பால் மாதிரி தெரியுது. அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாத போது வந்த காரணத்தினால தான் அந்த பால் அவ்வளோ ஹைட்டான மாதிரி அவர் அப்படி ரியாக்ட் பண்ணார். ஸோ ஓகே, அதை விட்டுருவோம். அடுத்து ஃபேப் டுப்ளஸியுமே அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். இதுக்கப்புறம் தான் மேட்சே ஆன் ஆச்சு. எல்லாருமே என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஓகே ஃபேப்பும் போயாச்சு, விராட்டும் போயாச்சு, இரநூத்தி இருபத்தி ஒன்று இவங்க டாஸ் சேஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஆர்சிபி டீமோட will Jacks and Rajat Patidar இந்த ரெண்டு பேருமே பயங்கரமான பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆரம்பத்தில் will Jacks ரொம்பவே நல்லா பண்ணார். அடுத்து will Jacks கூட சேர்ந்து ரஜத் பட்டிதாருமே பயங்கரமாக ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே அப்படியே பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பிளேயருமே இருக்கும்போது ஓகே இந்த மேட்ச் ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ரோம்லர் இருக்கார், அண்ட் தினேஷ் கார்த்திக் இருக்கார், அண்ட் கேமரல் கிரீன் இருக்காங்க. இந்த மாதிரி நிறையவே பிளேயர்ஸ் இருக்காங்க, ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. தினேஷ் கார்த்திக்கோட ஃபார்மே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். But unfortunately Will Jacks out ஆனார். அதை தொடர்ந்து ரஜத் பட்டிதாருமே அவுட் ஆனார். உள்ளே வந்த கேமரான் கிரீன், ரோம்லர் இவங்களால யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. தினேஷ் கார்த்திக் அண்ட் பிரப் பிரப்சிமரன் சிங் இந்த ரெண்டு பிளேயருமே கொஞ்சம் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தது. பட் அவங்களாலேயுமே முடியலை. Dinesh Karthik last two overs இருக்கிற சமயத்துக்கிட்ட போய் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். மேட்சே முடிஞ்சிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம தலைவன் கரண் சர்மா என்ட்ரி கொடுத்து மூணு சிக்ஸை விட்டார். ஸோ அடுத்து ரெண்டு பாலுக்கு மூணு ரன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி மிச்சல் ஸ்டார் கிட்ட நேராக கையில் அடித்து காட்டன் பாலில் அவுட் ஆகிட்டு வெளியே போயிருப்பார். ஸோ அதெல்லாம் ஏதோ சினிமா பார்க்குற மாதிரி இருந்தது. அவ்வளோக்குள்ளே த்ரில்லிங்கான கேமாக போச்சு. அடுத்ததாக லாக்கி ஃபெர்கியூஷன் ஒரு ரன் ஒன்று எடுத்திருப்பார். ஸோ அதில் ரெண்டு ரன் ஓடி இருப்பாங்க. அங்கே மட்டும் ரன் அவுட் நடக்கலைன்னா மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஐபிஎல்ல ஒரு சூப்பர் ஓவர் பார்த்துருக்கலாம். பட் அது நடக்காமலும் போயிடுச்சு. ஆர்சிபி டீமும் இந்த மேட்சை தோற்று போயிட்டாங்க ஒரு ரன் வித்தியாசத்தில். ஒரு வேறு லெவல் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது இந்த ஒரு match. But unfortunately R C B team தோத்துட்டாங்க.
ஓகே, இப்போ நம்ம ஆர்சிபி டீமோட பிளே ஆஃப் சான்ஸை பற்றி பார்க்கலாம். பிளே ஆஃப் ஆல்மோஸ்ட் இந்த டீமுக்கு கிடையாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. இப்போதைக்கு அந்த மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் மட்டும் இருக்குது. இது வரைக்கும் ஆர்சிபி டீம் எட்டு மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த எட்டு மேட்ச்சில் ஏழு மேட்சை தோத்துட்டாங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் ஆர்சிபி டீம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கப்புறமும் ஆர்சிபி டீமுக்கு ஆறு மேட்சஸ் பாக்கி இருக்குது. அந்த ஆறில் ஆறு மேட்சையுமே அந்த டீம் வின் பண்ணால் தான் பிளே ஆஃபுக்கு ஜஸ்ட் அந்த மேத்தமெட்டிக்கல் சான்ஸாவது இருக்கும். அதுலேயுமே ஆர்சிபி டீம் ரன் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஆர்சிபி டீம் நேரத்துக்கு மற்ற டீம்லாம் பதினாலு பாயிண்ட்ஸ்லேயே வந்து நிற்கணும். அதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். மேக்ஸிமம் இருக்கிற டீம்ஸ் எல்லாம் பதினாறு பாயிண்ட்ஸ் பக்கம் போயிடுவாங்க. எட்டு டீம்ஸ் இருக்கிறப்ப பதினாலு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஓகே. பட் இப்போ பத்து டீம் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு டீம் போட்டிக்கு வராங்க. ஸோ கண்டிப்பாக பதினாறு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறையவே டீம் எடுப்பதற்கான சான்சஸ் இருக்குது. அப்படியே பதினாலு எடுத்தாலுமே அங்கே ரன் ரேட் இருக்குது. அந்த ரன் ரேட்டையுமே அதிகமாக வச்சாதான் ஆர்சிபி டீமால் பிளே ஆஃபுக்கு உள்ளே போக முடியும். பட் இது நடக்கிற காரியமான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் இதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா ஆர்சிபி டீமோட பேட்டிங் ரொம்பவே நல்லா இருக்குது. பட் அந்த டீமோட பவுலிங் ரொம்ப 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 மோசமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாறில் இப்படி தானே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் வருவீங்க. பட் அப்போ இருந்த பவுலிங் யூனிட் வேறு, இப்போ இருக்கிற பவுலிங் யூனிட் வேறு. ஆர்சிபி டீமுக்கு பவுலர்ஸும் சரி கிடையாது, ஸ்பின்னர்ஸும் சரி கிடையாது. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே ரொம்பவே மோசமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஆர்சிபி டீமோட பிளே ஆஃப் கனவை மறந்துட்டு பாயிண்ட்ஸ் டேபிளில் கொஞ்சம் டீசெண்டான பொசிஷனில் முடிக்கிற மாதிரி ஒரு எட்டாவது பொசிஷன் இல்லை ஒரு ஆறாவது பொசிஷனுக்காக போட்டி போட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆர்சிபி டீமோட ஃபேன்ஸாவது ஓரளவுக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த மாதிரி தோக்குறதுக்கு அட்லீஸ்ட் அடுத்து இருக்கக்கூடிய மேட்சஸில் இன்னுமே நல்லா பண்ணி வின் பண்ணாலே போதும் அப்படிங்கிறத ஆர்சிபி டீம் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் பிளே ஆஃப்க்கு கூட போக வேண்டாம், பட் இதற்கப்புறம் மேட்ச்சில் எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ அதையாவது ஆர்சிபி டீம் அடுத்தடுத்த மேட்சஸில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஆர்சிபி ஆறுக்கு ஆறையுமே வின் பண்ணி பிளே ஆஃப் போவாங்களா, இல்லை இதெல்லாம் நடக்கிற கதையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.